ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைல் சேனைக்கிழங்கு சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாமா? சேனைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து அதில் வந்து சில்லி பவுடர், கார்ன்ஃப்ளவர் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சேனைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கும். ஒரு பேனில் நல்லா எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே அதையும் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய தக்காளி வந்து நான் பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தேங்காய் சோம்பு விழுதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா, அந்த சேனைக்கிழங்க உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு செமி கிரேவி வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சேனைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு ஸ்டைல் சேனைக்கிழங்கு சாப்ஸ் எப்படி.